பழனியில் திண்டுக்கல் வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக செப்டம்பர் 17 இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பாட்டாளி மக்கள் கட்சி திண்டுக்கல் மாவட்டம் வடக்கு சார்பாக கட்சி அலுவலகத்தில் செப்டம்பர் 17 இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமை வகித்தார். முன்னதாக தியாகிகளின் உருவப்படத்திற்கு மாலை சூடி மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து இடஒதுக்கீடு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு எடுப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து தலைவர் உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ரயிலடி சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் மாவட்ட பாட்டாளி தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் ராஜரத்தினம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மகா முனித்துரை, பழனி நகர பிரபாகரன், ஆயக்குடி பேரூர் முத்துசாமி மற்றும் பழனி நகர ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.